பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லா வ கைரல் ஹதி ஹதி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரிகளே, suvanathin pengal dawah குழுமம் வழங்கிக் கொண்டிருக்கும் தினம் ஒரு மார்க்க உரை எனும் தலைப்பின் கீழ் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹிற்கு நன்றி கூறி இன்றைய வகுப்பிற்குள் நுழையலாம். இன்றைய தினம் நாம் சஜிதா திலாவத் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பார்க்கவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சஜிதா திலாவத் என்றால் என்ன? தொழுகையிலும் சரி, தொழுகை அல்லாமல் குரானை நாம் ஓதிக்கொண்டிருக்கும் போதும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட திருமறை குரானின் 4 வசனங்களில் ஒரு சஜிதா செய்து அப்போது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வாசகத்தையும் ஓதுவதற்கு பெயர்தான் சஜ்தா திலாவத் என்று பொருள். சாதாரணமாக நாம குரான்ல பார்க்கும்போது 15 இடங்களில் சஜிதா செய்ய வேண்டும் என்பதை காட்டும் விதமாக ஒரு அடையாள குறியீடு குறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இவ்வாறு 15 இடங்களில் சஜிதா செய்வதற்கு நபி அவர்கள் நமக்கு காட்டித்தரவில்லை, அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் 4 குரான், திருமறை குரானினுடைய 4 இடங்களில் 4 வசனங்களில் மட்டும் நபி அவர்கள் சஜிதா செய்ததாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை நாம் காண முடிகிறது. பொதுவாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, குரான்ல எந்த ஒரு வசனத்தை ஓதுனாலும் நாம் அல்லாஹுக்காக மனமுருகி சஜிதா செய்து அல்லாஹிடத்துல பிரார்த்தனை செய்யலாம். அந்த நேரத்துல சஜிதா திலாவத்தினுடைய வாசகங்கள் ஓதாம அந்த வசனங்களின் மூலமாக நாம என்ன உணர்ந்தோம் அப்படிங்கிறத நாம் அல்லாஹிடத்துல பேசும் விதமாக அந்த சஜிதாவை நாம் செய்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான். சூரா மரியம் 19வது அத்தியாயம் 58வது வசனத்தில் சொல்லும் போது, இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மானி ஹர்ரு சுஜ்ஜதவ் ஓ புக்கியா என்று சொல்லி காட்டுறான். அதாவது அளவற்ற அருளாளனின் வசனங்கள் அவர்களின் மீது ஓதப்பட்டால் அவர்கள் அழுதவர்களாகவும் சுஜூது செய்தவர்களாகவும் விழுவார்கள் என்று சொல்லி காட்டுறான். இப்ப திருமறை குரானுடைய வசனங்கள் நமக்கு ஓதப்படும் போது நாம் அழுதவர்களாக சஜிதா செய்தவர்களாக விழணும் அப்படிங்கிறது ஒரு நல்லவர்களுடைய பண்பாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். உதாரணமா சொர்க்கம் பற்றிய வசனங்களை நாம ஓதுறோம். அப்போது நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த அற்புதமான இந்த சொர்க்கச் சோலையில எங்களையும் நீ நுழைவிக்க செய்வாயாக என்று பிரார்த்திக்கலாம். அதுபோல நரகத்தினுடைய தண்டனைகள், நரகத்தினுடைய வேதனைகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனங்களை நாம் ஓதும் போது, யா அல்லாஹ், இந்த நரகத்தினுடைய வேதனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்துல நாம் துவா செய்யலாம். இதுபோல அல்லாஹ் தஆலா குரான்ல சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை குறித்து நாம் நல்லுணர்வு பெற்று குரானோடு நாம் ஒன்று இருக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான அந்த ஒரு விஷயத்தின் காரணமாக சஜிதா செய்து அல்லாஹ்விடத்தில் நெருங்கி நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
ஆனால் இந்த சஜிதா என்பது வேறு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட திருமறை குர்ஆனினுடைய 4 இடங்களில் சஜிதா செய்து ஒரு சஜிதா திலாவத்தையும் ஓதுவது என்பது வேறு. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விளக்கமும் காட்டி தந்திருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, சஜிதா திலாவத், அந்த சஜிதா திலாவத் எவ்வாறு நாம் செய்ய வேண்டும் என்றால், அந்த நாம் செய்யக்கூடிய அந்த சஜிதாவிற்கு ஒலு தேவையில்லை, தக்பீர் அவசியம் இல்லை, சலாமும் சொல்ல தேவையில்லை. குர்ஆன்ல ஒரு 4 இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்கள் வரும்போது சஜிதா செய்து, அப்போது நாம் ஒரு சஜிதா செய்து ஒரு வாசகத்தை ஓதணும். நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வாசகத்தை ஓதணும். அது என்ன வாசகம் என்றால், சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வ ஷக்க சமஅஹு வ பஸரஹு பிஹவுலிஹி வ குவத்திஹி. என்னுடைய முகத்தை படைத்து அதில் செவிப்புலனையும் பார்வை புலனையும் செவ்வையாக அமைத்து தீயவற்றை விட்டும் அதனை திருப்பி நல்லவற்றின் பக்கம் அதனை நோக்கிய அல்லாஹுக்கே என்னுடைய முகம் சஜிதா செய்கிறது என்ற அந்த பொருளுடைய இந்த திலாவத்தை, இந்த வாசகத்தை சஜிதாவினுடைய வசனம் வரும்போது சஜிதா செய்து ஓத வேண்டும். அந்த வாசகத்தை திரும்பவும் சொல்றேன். சஜத வஜிஹிய லில்லதி ஹலகஹு வ ஷக்க சமஅஹு வ பஸரஹு பிஹவுலிஹி வ குவத்திஹி. இந்த வாசகத்தை ஓதணும். இந்த சஜிதாவினுடைய எந்தெந்த வசனங்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்து இந்த வாசகத்தை ஓதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு 4 இடங்களை நாம குர்ஆன்ல பார்க்கலாம். அதற்குரிய ஹதீஸ்களும் காணப்படுகிறது. அந்த 4 வசனங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சூரா அலக் 96வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று வரக்கூடிய அந்த சூராவினுடைய 19வது வசனமான கல்லா லா துத்திஉஹு வஸ்ஜுது வக்தரிப் என்ற இந்த வாசகத்தை ஓதும்போது ஒரு சஜிதா செய்ய வேண்டும். அதுபோல சூரா அல் இன்ஷிகாக் 84வது அத்தியாயம் இத சமா உன் ஷக்கத் என்று தொடங்கக்கூடிய அந்த சூராவினுடைய 21வது வசனமான இதா குரிய அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன் என்ற இந்த வசனத்தை ஓதும்போது ஒரு சஜிதா செய்ய வேண்டும். அடுத்ததாக 53வது அத்தியாயமான சூரத்து நஜ்மு, ஒன் நஜ்மி இதா ஹவா என்று தொடங்கக்கூடிய இந்த சூராவினுடைய 62வது வசனமான ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது என்ற வசனத்தை ஓதும்போது ஒரு சஜிதா செய்ய வேண்டும். அதுபோல அடுத்ததாக சூரத்து ஸ்வாது 38வது அத்தியாயம் 24வது வசனமான قال لقد ظلمك بسؤال نعجتك إلى نعاجه وإن كثيرا من الخلطاء لا يبغي بعضهم على بعض إلا الذين آمنوا وعملوا الصالحات وقليل ما هم وظن داود أنما فتناه فاستغفر ربه وخر راكعا وأناب என்று வரக்கூடிய இந்த வசனத்தை ஓதி முடித்ததற்கு பிறகும் ஒரு சஜிதா செய்ய வேண்டும். இவ்வாறாக திருமறை குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட 4 அத்தியாயங்களினுடைய சூரத்துல் அலக், சூரா அல் இன்ஷிகாக், சூரா அன் நஜ்ம், சூரா அஸ்வாத் இந்த சூறாக்களினுடைய வசனங்களான 19வது வசனம், 21வது வசனம், 62வது வசனம் மற்றும் 24வது வசனம் இந்த வசனங்களை ஓதி முடித்ததற்கு பிறகு ஒரு சஜிதா செய்து நபி அவர்கள் நமக்கு சொல்லிய அந்த சஜிதா திலாவத்தை ஓத வேண்டும். அதுபோல இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதுனா கண்டிப்பா நம்ம சஜிதா செய்யதான் வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கிடையாது. இது நபியவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு சுன்னத்தான செயல். நாம் விரும்பினால் சஜிதா செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த அல்லாஹுக்காக நாம ஒரு சஜிதா செய்யும் போது அது சிறப்பிற்குரிய ஒரு செயல் தானே. ஏன்னு சொன்னா இதனுடைய சிறப்பை பத்தி ஒரு ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஷைத்தான் கூறுவதாக நபி அவர்கள் சொல்றாங்க, ஆதமுடைய மகன் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி சஜ்தா செய்ய கட்டளையிடப்பட்டான், அவன் சஜ்தா செய்தான், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. அதுபோல ஆதமுக்கு சஜ்தா செய்யும்படி எனக்கும் அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான், நானோ சஜ்தா செய்ய மறுத்துவிட்டேன், அதனால் எனக்கு நரகம்தான் கிடைக்கப் போகிறது என்று ஷைத்தான் புலம்புகிறான். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல என்ன வருது? ஆதமுடைய மகன் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி சஜ்தா செய்யும்படி அவன் கட்டளையிடப்படும் போது சஜ்தா செய்கிறான், அதனால அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம் அந்த சஜிதா செய்யும் போது அல்லாஹுக்காக நாம சஜிதா செய்து இந்த சஜிதாவினுடைய வாசகத்தை நம்ம ஓதும் போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த குர்ஆனில் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த இந்த 4 சூறாக்களினுடைய 4 வசனங்கள் வரும்போது, சஜிதாவிற்குரிய இந்த வசனங்கள் வரும்போது அதனை நாம் உடனே ஒரு சஜிதா செய்து நபி அவர்கள் நமக்கு கூறிய அந்த சஜிதா வாசகத்தையும் ஓதி அதிகமான நன்மைகளை பெற்று சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.